இயற்கையினுடைய நியதிகளில் விதை ஒன்று போட்டு முளைத்து வருவது வேறு ஒன்றாக என்றுமே இருப்பதில்லை. இதுபோன்று ஞானிகளுடைய சரித்திரங்களை எடுத்து பார்த்தோம் என்றாலும் அவர்கள் அத்தகைய நிலை பெறுவதற்கு இயற்கையினுடைய சந்தர்ப்பங்களே காரணம் என்றால் விவேகானந்தர் அவ்வாறுதான் கடவுளை அறிய வேண்டும் என்ற வீரிய எண்ணமாக அவருக்குள் வந்தது. அவர் தாயின் கருவிலே சிசுவாக வளர்ந்து வரும் காலத்திலே உலகம் முழுமைக்குமே அன்று அரசர்களால், ஜமீன்தார்களால், வெள்ளைக்காரர்களால் இதுபோன்று எத்தனையோ அராஜகங்கள் நடந்து கொண்டிருந்தது. விவேகானந்தரினுடைய தாயும் இதை கண்ணுற்று பார்க்க நேர்ந்தது. அதையெல்லாம் பார்க்கப்படும் பொழுது கடவுள் இருக்கின்றானா இல்லையா, அமைதி கொண்டு வாழ்வோரை இரக்கமற்று கொன்று குவிந்து கொண்டிருக்கும் இத்தகைய நிலையில் கடவுள் கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த எல்லோரும் வணங்கக்கூடிய அந்த கடவுள் எங்கே இருக்கின்றான், தெய்வ சக்திகள் எல்லாம் எங்கே போய்விட்டது என்று வினாக்களை எழுப்பி உண்மையின் நிலையை கொண்டு அங்கே பரிதவிக்கும் உணர்வுகளிலிருந்து மக்கள் எல்லோரும் மீள வேண்டும் என்றுதான் அந்த தாய் எண்ணுகின்றது. காவிய படைப்புகளை படிக்கின்றது. ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் இதையெல்லாம் உற்று நோக்கி விவேகானந்தருடைய தாய் படிக்கின்றது. அது அன்று அரசாட்சி செய்பவர்களால் நாட்டிலே பேரழிவு வந்து கொண்டிருக்கும் பொழுது, அது மட்டுமல்லாது மடம் மதம் இனம் என்று இதுபோன்று இரக்கமற்று போர் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொருவரும் வணங்கக்கூடிய இந்த தெய்வங்கள் எல்லாம் எங்கே போய்விட்டது என்ற இந்த உணர்வின் ஒளியை கூட்டி அந்த உண்மையை, கடவுள் இருக்கின்றானா, ஏன் இதையெல்லாம் இத்தகைய நிகழ்வுகள் எல்லாம், அவன் இருக்கிறான் என்றால் ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது, அவன் இருக்கின்றானா இல்லையா என்ற இந்த உண்மையின் உணர்வுகளைத்தான் அந்த தாய் எண்ணி ஏங்கிக் கொண்டிருந்தது. தாய் எவ்வாறு இந்த வீரிய உணர்வுகளை எல்லாம் அது எண்ணியதோ அது அனைத்துமே கருவில் இருக்கக்கூடிய, அதாவது விவேகானந்தருக்கு சிசுவாக இருக்கும் பொழுதே அவருக்கு அந்த ஆற்றல் தாயின் மூலமாக பதிவாகின்றது. ஆரம்ப நிலையில் நம் பூமியில பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் அகசியனுக்கு விஷத்தன்மைகளை வென்றிடும் சக்தி தாய்கள் எப்படி கிடைத்ததோ அதை வைத்து அண்டத்தையும் அணுவின் ஆற்றலையும் அறியக்கூடிய ஒன்றின் தன்மையாக அகஸ்தியன் எப்படி பெற்றானோ இதை போல ஒரு ஆற்றல் தான் அந்த சந்தர்ப்பம் விவேகானந்தருக்கு கிடைக்கின்றது. அரசாட்சி செய்பவர்கள் ஏற்படக்கூடிய அராஜகங்கள், மக்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் மொழி பேதம், எத்தனை வகைகளிலே பேதங்கள் கொண்டு ஒருவருக்கொருவர் தாக்கி கொன்று கொண்டிருக்கும் இந்த வேளையில் கடவுள் எப்படி இயங்குகின்றார்? அனைவரும் கடவுளைத்தான் நேசிக்கின்றார்கள். கடவுளை நேசிக்கிறார்கள் என்றால் இந்த தவறுகள் ஏன் ஏற்படுகின்றது?
மற்றொரு மனிதனை கொன்று குவிக்கும் நிலையை அவர்கள் வணங்கும் கடவுள் ஏன் இதை அனுமதிக்கின்றான்? ஆக ஒருவனை கொல்ல அவன் வணங்கும் அந்த கடவுள் அனுமதிக்கின்றானா என்றெல்லாம் இந்த வினாக்களை, அதாவது இதையெல்லாம் அந்த தாய் கருவிலே ஓடிய எண்ணங்கள், அந்த சிந்தனைகள் தான் விவேகானந்தருக்கும் வருகின்றது. ஆக அது எதையெல்லாம் இயங்கியதோ விவேகானந்தருக்கு இந்த உணர்வுகள் அனைத்தும் படுகின்றது. ஆக அந்த வீரிய உணர்வுகள் கொண்டுதான் அவர் பிறக்கின்றார். ஆக தாய் எதை எண்ணியதோ அந்த அடிப்படையிலேயே கடவுளை அறிய வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். கல்வியிலே அவர் அறிவினுடைய ஞானம் பெற்று வாதிக்கும் வக்கீலாக தேர்வு பெறுகின்றார். கல்வியில் தேர்வு பெற்றாலும் கூட கடவுள் என்ற நிலைகளை அறிய தன்னுடைய ஞானத்தை செலுத்துகின்றார். கடவுள் எப்படி இருக்கின்றான், அவன் எங்கே இருக்கின்றான், எவ்வாறு இயக்குகின்றான் என்ற நிலை வினாக்கள் போட்டு தன்னை சந்திப்போர் அனைவரிடமே இதையெல்லாம் கேள்வியாக கேட்டு அதற்கு சரியான விடைகள் கிடைக்காது தவித்துக் கொண்டிருந்தார். ஆனால் பின் நாட்களில் ராமகிருஷ்ண பரமஹம்சரை சந்தித்த பின்புதான் அவருக்கு தேவையான அவருக்குண்டான அந்த விடைகள் கிடைக்கின்றது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் தெளிவாக விவேகானந்தருக்கு இதை உணர்த்தி, கடவுளை யாரும் காண முடியாது, கடவுளை உணரத்தான் முடியும் என்ற உண்மைகளை அங்கே அவருக்கு உணர்த்துகின்றார். அதன் வழிதான் எல்லா உயிரையும் கடவுளாக மதிக்கக்கூடிய பண்புகள் விவேகானந்தருக்குள் பெருகி அவர் இந்த தெய்வீக நிலைகளாக அவருக்குள் மிக மிக ஆற்றல் மிகுந்த சக்திகளாக அதன் பின் வளரத் தொடங்கியது. இது எல்லாம் குருநாதர் எமக்கு காட்டிய உண்மைகள் என்று குரு நாமும் விவேகானந்தருக்கு எப்படி இந்த சக்தி கிடைத்தது என்று உண்மைகளை தெரிந்து கொள்ளும் நிலையாக இதை உணர்த்துகின்றார்கள். அந்த தாய் கருவிலே எந்த உணர்வின் சத்தை அது கர்ப்ப காலங்களில் அந்த தாய் எண்ணி எடுத்து தனக்குள் விளைய வைக்கின்றதோ அதற்கு தக்கதான் இந்த உணர்வுகள் சிசுவிலே பதிவாகி அது போன்ற குழந்தைகளாகத்தான் அது வளர்ச்சி நிலையில் வருகிறது என்பதை இந்த உபதேசத்தின் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகின்றார்கள்.